மட்டன் பிரியாணி பண்ண போகிறோம். இது அரை கிலோ மட்டன் எடுத்து வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கு. இது அரைக்கிறதுக்கு இது வரமிளகா, பிரிஞ்சி இலை, கல்பாசி, பட்டை, லவங்கம், சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா கட் பண்ணி ரெண்டு பெரிய வெங்காயம் பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்தது போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது இஞ்சி பூண்டு ரெண்டு மூணு கட்டி உளிச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பாருங்கள், ஒரு கால் கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா கொத்தமல்லி ரெண்டும் சேர்ந்து கட். எண்ணெய் காஞ்சிக்கிச்சு. நம்ம பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அதெல்லாம் இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். அது பொரிஞ்சிக்கிச்சு. இப்போ நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நேரம் பொன்னிறமாக வரணும் வெங்காயம். நம்ம அதுக்குள்ளே இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் எனக்கு கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பெலாம் எடுத்து வச்சுருந்ததெல்லாம் சின்ன வெங்காயம் எல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. இது பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணங்கட்டும். இஞ்சி பூண்டு நம்ம தக்காளி அடித்து இதோட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நேரம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணங்கட்டும். இப்போ வந்து நம்ம பச்சை மிளகாயும் புதினா கொத்தமல்லியும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு தொ தொலையாச்சு. இப்போ நம்ம தக்காளி அடித்து வச்சுருக்கோம், இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வணக்கிட்டு அப்புறம் அதோட கறி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வணங்கட்டும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு, உப்பை தான் போய் போடுறேன், போட்டுக்கலாம். தக்காளி பச்சை வாசம் போட்டோம், அப்புறம் கறி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ நம்ம இதோட கறி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கறி வேகிறத பொறுத்து தான். ஒரு கறி சட்டுன்னு வெந்துடும். இப்போ நம்ம இதை ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கறி நல்ல கறியாக சட்டுன்னு வேகிற கறியாக இருந்தால் ஒரு விசிலே போதும். நம்ம ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பார்க்கலாம். குக்கர் கறி வணங்காட்டி ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு ஒரு டம்ளர், எந்த டம்ளரில் அரிசி எடுக்கிறோமோ அந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். நம்ம இதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்குது அப்படின்னா அதை பார்த்து நம்ம கம்மியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒலை ஊற்றி வச்சுக்கலாம்.
ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது ஒலை கொதிக்கிட்டோம். நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். ஒலை கொதிச்சுக்கிச்சு. இப்போ நம்ம அரிசி களைஞ்சி வச்சுருக்கோம். இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து வேகட்டும். நம்ம உப்பு சரி பார்த்துட்டு போ
என்ன குழம்பு?
அரிசி போட்டுருவோம். இப்போ நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இதில் லெமன் விடணும். ஒரு கொதி வரட்டும். நம்ம எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு இதில் விடலாம். ஒரு கொதி வரட்டும். தயிர் ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாம். பிரியாணி பாருங்கள், நல்லா வந்திருக்கு. பிரியாணி டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு பார்க்கும்போது பார்த்தது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.